அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் மாலை இனிய வணக்கம்ங்க. உங்களுக்கு அழகான தோப்பு ஒரு நாலு ஏக்கர் முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரம் திருப்பூர் பைபாஸிலிருந்து கொடுவாய் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரொம்ப அழகான தோப்புங்க. காய் பார்த்தீங்கன்னா சண்டூரமாக பிடிச்சி கிடக்குதுங்க மரத்தில். மிக மீறின காய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். அருமையான நாட்டு மரம்ங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி வந்து ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மரத்தில் வீடியோவில் காட்டுறேன் காய் எப்படி பிடிச்சிக்குன்னு பாருங்க. எல்லா மரத்துலேயும் இதே மாதிரி காய் தான் பிடிச்சிருக்குதுங்க. சுத்தமான நாட்டு மரம் பாருங்கள். செண்டேறி கிடக்குது. ஒரு மரத்துக்கு இரநூத்தம்பது காய் இருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். காய் பாருங்க, எல்லா மரத்துலேயும் பயங்கரமான காய் பிடிச்சிக்குது. ஒரு மரத்துக்கு இரநூத்தம்பது காய் இருக்குது. பூராவும் ஃபுல்லாக பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ராலி போகிறதா பஸ் ரூட்டுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஒரே ஸ்கொயராக வரும். பைபாஸ்க்கு ரொம்ப பக்கம், திருப்பூருக்கு ரொம்ப பக்கமுங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, வில்லேஜ் பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்படுதுங்க. நேரடியாக குறைச்சி பேசலாம். எல்லா மரத்துலேயும் பயங்கரமாக பிடிச்சி கிடக்குதுங்க காய். செண்டேறி கிடக்குது. ஒரு ஏக்கராவுக்கு வந்து ரெண்டு வண்டி காய் வருதுங்க. இந்த கடவு மட்டும் நாலு ஏக்கராவுக்கு ஒம்பது வண்டி காய் தேங்காய் வெட்டிக்கிற அப்படிங்க. ஒரு காய் முப்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிற அப்படிங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. வீடாச்சு பார்த்தீங்கன்னா அதே வீடாச்சு ரொம்ப பக்கமுங்க. பஸ்ஸு நாலஞ்சு வண்டி ஓடுது. உங்களுக்கு இந்த தோப்பு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கா அல்லது வாங்கி வச்சுக்கிறக்கா, வாங்கியும் கூட லாபம் கிடைக்கும் விற்றிங்கன்னா அந்தளவுக்கு இந்த தோப்பு இருக்குது.
காய் பாருங்கள், எல்லா மரத்துலையும் எப்படி பிடிச்சிக்கோங்க. சூப்பரான காய்ங்க. ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க இது. சுத்தமான நாட்டு மரம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தடம் வழிக்கு போக்குவரத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தண்ணி விட்றதுக்கும் உங்களுக்கு ஆள் பிரச்சனை இருக்காது. இந்த தோப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பிடிச்சா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.